ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம பசுபதி வந்து ராகினிக்கு வந்து கால் பண்ணுறாரு. அப்பா சொல்லுங்கப்பா போது, என்னம்மா நிலவரம் எப்படி போகுது அங்கன்னும் போது, அப்பா அவ தான்ப்பா உம்முன்னு இருக்கிறா, ஆனால் அந்த விஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாருப்பா. இவ சொன்னாலா இல்லையான்னு எனக்கு தெரியலப்பா. பா அவ சொல்கிறாளா இல்லையா, இல்லை நானே போய் சொல்லிட்டேமாப்பா அன்னும் போது, இரு இரு அவளுக்கு தான் நம்ம தான் டைம் கொடுத்துருக்குறோம்ல, வெண்ணிலாவே போய் சொல்லுவா, நீ அமைதியாக இருமா, நீ ஏன் பதட்டப்படுறன்னும் போதுப்பா எனக்கு கோவமாக வருதுப்பா, விஜய் முன்ன மாதிரியே இல்லைப்பா, ரொம்ப ஜாலியாகவே இருக்கிறாருப்பா. நம்மோது இருக்கட்டும் விடுடா, எங்கே ஆட போகிறாங்க, நம்ம எல்லாத்தையும் நம்ம கைவசமாக ஆக்கிடலாம், நீ சாப்பிட்டியா போது, இன்னும் நான் சாப்பிட்லப்பா போது, நான் இப்போ சாப்பிட போகிறப்பா போது, சரி சரி போய் சாப்பிடு, எங்கே அஜய் எங்கே நம்ம அவனா வேலைக்கு போயிருக்கிறான்ப்பா. என்ன வேலை? அதான்ப்பா அவங்க அண்ணன் ஆஃபீஸில் போயிருக்கிறான்ப்பா போது, சரிம்மா அங்கே என்னென்ன நடக்குதுன்னு என்ன வந்து நீ கொடுத்துனே இரு அப்டேட்டுன்னும் போது, சரிப்பா நீங்கள் பத்திரம்ப்பா, I love you பான்ட்டு ராகினி சொல்.